Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். அரசியலமைப்பு சட்டத்தை நான் கடைபிடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு ஆளுநர் ரவி. ஆமாங்க, இன்னைக்கு மதுரையில இந்துத்துவ அமைப்பான இந்து முன்னணி நடத்தக்கூடிய முருகபக்தர் மாநாட்டில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு போய் வழிபட்டதெல்லாம் கூட நம்ம விட்டுறலாம். ஆனா இந்த மாநாட்டு பந்தல்ல பிரஸ் மீட்டை சந்திச்சு இவர் பயன்படுத்திய அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு தெரியுமா, அதற்காகவே இவருடைய பதவியை பறிக்கலாம். அப்படி இவருடைய பதவியை பறிக்கக்கூடிய அளவுக்கு இவர் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தினாரு, அப்படி இவர் பயன்படுத்திய அந்த வார்த்தைகளுக்கு இவருடைய பதவியை பறிக்கலாம் அப்படின்றதுக்கான ஆதாரங்களை இந்த வீடியோவில் பட்டியலிட்டே நம்ம சொல்ல போறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் திடீர் குபீர் முருக பக்தர்கள் நம்ம மாநிலத்துல தோன்றுறாங்க. இந்த திடீர் குபீர் முருக பக்தர்களையுமே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துல ஆளுநர் உரையை படிங்க அப்படின்னு சொன்னா அதை படிப்பது கிடையாது. சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு சொன்னா அதற்கு ஒப்புதல் கொடுப்பது கிடையாது. ஆனா இந்த ரவி அவர்களுக்கு முருக பக்தர்கள் மாநாட்டில் மட்டும் கலந்து கொள்வதற்கு நேரம் இருக்குங்க. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த மாநாட்டில் இவர் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே யோகா டேவை பயன்படுத்தி மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு நிர்பந்தம் கொடுக்கப்பட்டதா அப்படின்ற கேள்வியுமே எழுதுது. ஏன்னா அந்த யோகா நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மறு நிமிடமே பார்த்தீங்கன்னா இவர் போய் நிற்கக்கூடிய இடமாக இந்து முன்னணி நடத்தக்கூடிய அந்த முருக பக்தர் மாநாடு தான் இருக்கு. இந்த மாநாட்டுல இவர் போய் வழிபாடெல்லாம் பண்றாரு, அதெல்லாம் கூட விட்டுறலாம். ஆனா இந்த மாநாட்டு பந்தலுக்கு முன்னாடி நின்னுகிட்டு இவர் பிரஸ் மீட்டை சந்திச்சு என்ன பேசினாரு தெரியுமா?
He is our God, our Aradhya, our identity. I am very happy. I have been to all the temples, but to see all the six at one place, I thank Hindu Munnani and those who have organized it. It's a, without this, we are nobody. It is above politics. It is about who we are. He is our cultural identity. He defines Bharat and Bharatiya.
அதாவது ஒரு குறிப்பிட்ட மத கடவுளை வந்துட்டு நம்மளுடைய பாரதத்தோட பாரதியர்களுடைய டிஃபைன் அப்படின்னு சொல்றதோடு மட்டுமல்லாம இதுதான் நம்மளுடைய ஐடென்டிட்டி, இதுதான் நம்மளுடைய கலாச்சார அடையாளம், இதுதான் நம்மளுடைய கடவுள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு குறிப்பிட்ட மத கடவுளை கடவுளாக கலாச்சாரமாக காட்டக்கூடிய வேளையில் இந்த ஆளுநர் ரவி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இது அரசியல் சாராத ஒரு மாநாடு அப்படின்னும் இந்து முன்னணிக்கு வாழ்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதை நம்மளால பார்க்க முடியுது.
ஒரு ஆளுநராக இருப்பவர் குறிப்பிட்ட மத கடவுளை வந்துட்டு இப்படி எல்லாருக்குமான அடையாளமாக காட்டுவதற்கு அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கா? எஸ் ஆர் பொம்மை வழக்குல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் யாருமே ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடாது, அவருடைய செயல்பாடு அப்படி இருந்தா அதுதான் அரசனுடைய செயல்பாடாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றது அந்த எஸ் ஆர் பொம்மை வழக்குலையும் சொல்லப்பட்டுச்சு, அரசியலமைப்பு சட்டத்திலையும் அது இடம்பெற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசுடைய ஒரு பொம்மை தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் இவர் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட மத கடவுளை எல்லோருக்குமான அடையாளமா அவர் ப்ரொஜெக்ட் பண்ணா அது அந்த மாநில அரசுடைய கொள்கையாக காட்டப்பட்டுறாதா? இது மட்டுமல்ல, செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தையை நீக்க சொல்லி ஏற்கனவே பலமுறை உச்சநீதிமன்றத்துல bjp கட்சியினர் வழக்கு போட்டு அதெல்லாம் நீக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தையை கட்டி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த செக்குலரிசம்க்கு எதிரான வார்த்தையை இவர் பயன்படுத்தினவர் தான். செக்குலரிசம் அப்படின்றது பிரிட்டிஷ்காரங்களோடது, அது வந்து யூரோப்பியன் நாடுகளுடையது, அதை அவர்கள் தான் வச்சுக்கிறணும், இந்தியா என்பது செக்குலர் நாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிராக இவர் பேசினவர் தான். அந்த அடிப்படையில பார்க்கும் போதே இவர் ஒரு குறிப்பிட்ட மத கடவுளை இந்தியாவுடைய அடையாளமாக காட்ட முற்படுகிறார் அப்படின்றது உறுதியா இருக்கா இல்லையா? இந்த மாநாட்டுல ஆளுநர் முதல்ல கலந்து கொள்ளலாமா? ஏன்னா இவருக்கு உண்மையிலேயே பக்தியின் காரணமாக தான் இந்த மாநாட்டுல போய் கலந்துகிட்டாரு அப்படின்னா எதற்காக இந்து சமய அறநிலைத்துறை நடத்தின அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டுல இவர் கலந்து கொள்ளவே இல்லை? பழனியில நடத்தினாங்கல்ல, அங்கேயே அரசியல் சார்பு இல்லாம தான் நடந்துச்சு, அரசியல் பேச்சுக்கள் எதுவுமே இல்லாம நடத்தப்பட்டுச்சு, பல்வேறு முருக மடத்தை சேர்ந்த சாமியார்களும் கலந்து கொண்டாங்களே, அந்த மாநாட்டுல ஏன் ஆளுநர் ரவி கலந்து கொள்ளவே இல்லை? அதையே hindu munnani நடத்தக்கூடிய மாநாட்டுல மட்டும் இவர் கலந்து கொள்கிறாரு. இந்த hindu munnani எப்படிப்பட்ட அமைப்புங்க? தமிழ்நாட்டுல பல்வேறு வன்முறை சம்பவங்களை நிகழ்த்திய பின்னணி உடைய ஒரு அமைப்பா இருக்கு. பல்வேறு கேசுகள் இந்த அமைப்பினர் மேல இருக்கு. அது மட்டுமல்ல, இவங்க திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த மலையை முற்றுகையிட போறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு போட்ட நூத்தி நாற்பத்தி நாலு தடையை மீறி ஊர்வலம் நடத்தி கைதாகி அதன் பின்பு ஒரு மீட்டிங்கை அவசரமாக நடத்தி அந்த மீட்டிங்ல எச் ராஜா என்னங்க பேசினாரு? திருப்பரங்குன்றத்தை நாங்க அயோத்தியா மாத்துவோம் பேசினாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்திய ஒரு இயக்கம் தான் இந்த hindu munnani. அந்த இயக்கம் என்ன ஆன்மீக அமைப்பா? அந்த இயக்கம் யாருக்காக செயல்படுது? யாருக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணுகிறது? இதெல்லாம் வெளிப்படையாக தெரிகிறது. அப்படிப்பட்ட இயக்கம் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டில் அரசியல் சாராத அரசியல் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் கலந்து கொள்ளலாமா? ஏன்னா இந்த அமைப்பு இந்த மாநாட்டை நடத்துவதற்கான மெயின் காரணமாகவே என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா, குன்றத்தை காக்க கோயிலை காக்க அப்படின்றதுதான். அப்ப குன்றத்தையும் கோயிலையும் யார்கிட்ட இருந்து காக்க போறாங்க? அப்ப வெளிப்படையாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக முருக பக்தர்களை தூண்டி விடணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோட தான் குன்றத்தை காக்க வாங்க கோயிலை காக்க வாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அழைப்பு விடுத்து இந்த முருக பக்த மாநாட்டை இவங்க நடத்துறாங்க அப்படின்றது வெளிப்படையாகவே தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ ஒரு மத வேற்றுமை உருவாக்கக்கூடிய, மத பதற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாட்டுல போயிட்டு ஆளுநர் ரவி கலந்து கொண்டு அந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாமா? ஏன்னா ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவே வந்துட்டு திமுக சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை தான் பேசி அதன் அடிப்படையில் தான் முருக பக்தர் மாநாட்டுக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விட்டாரு. அப்ப அவருடைய நோக்கம் அதுதான் இருக்கும்போது ஆளுநர் ரவி இதில் கலந்து கொண்டது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு இயக்கம் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டில் இவர் கலந்து கொண்டதற்கு இவருடைய பதவியை பறிக்கணும். அப்ப அரசியல் சாராம அரசாங்கத்தில் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை நடத்திய அந்த மாநாட்டில் இவர் கலந்து கொள்ள மாட்டாரு. ஆனா அரசியல் பேசக்கூடிய ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு இது அரசியல் சார்பில்லாத மாநாடு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. எதுங்க அரசியல் சார்பில்லாத மாநாடு? இந்த மாநாட்டுக்கு பந்தல் கால் நடும் போதும் சரி, பூமி பூஜை போடும் போதும் சரி, யார் இருந்தா? nainar nagendran இருந்தாரா இல்லையா? பாஜக உடைய சீனிவாசன் அங்க இருந்தாரா இல்லையா? இந்த nainar nagendran என்ன முருக பக்தரா? அவர் தனிப்பட்ட முறையில முருக பக்தர்காண்டி தான் வந்துட்டு அந்த பூமி பூஜையில கலந்து கொண்டாரா? ஏன் எவ்வளவோ முருகன் கோயில் இருக்கிறதே, அந்த முருகன் கோயிலுடைய நிர்வாகிகள் இருக்கிறாங்களே, அந்த நிர்வாகிகள் யாருமே அந்த பூமி பூஜையில கலந்து கொள்ளவே இல்லையே. இத்தனைக்கும் இந்த மாநாடு இருக்கு, இந்த மாநாட்டுக்கு ஏதாவது ஒரு கோயில் நிர்வாகம் சார்பாகவோ அல்லது கோவில் கமிட்டி சார்பாகவோ திருவிழா கமிட்டி சார்பாகவோ இல்ல வந்து மத சாமியார்கள் சார்பாகவோ அழைப்பு விடப்பட்டுச்சா? யாருமே எந்த அழைப்பும் விடல. மாறாக அரசியல்வாதிகள் மட்டும்தான் இதற்கு அழைப்பு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக மாநில தலைவர் அப்படின்ற பொறுப்பில் இருப்பதனாலதான் nainar nagendran அந்த பூமி பூஜையில போய் கலந்து கொள்கிறாரு. அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி இந்த மாநாட்டுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்ச உடனேயே hindu munnani அதுக்கு நன்றி தெரிவிக்கலாமே. ஏன்னா hindu munnani தானே அந்த மாநாட்டை நடத்துறாங்க. ஆனா மாறா பாத்தீங்கன்னா பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran போய் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டுமல்ல, இதே nainar nagendran தான் பாத்தீங்கன்னா இது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு அப்படின்ற வார்த்தையை இவர் பயன்படுத்தினார்ல. அப்ப நயினார் நாகேந்திரன்ல இருந்து tamilisai யில இருந்து அண்ணாமலையில இருந்து amit shah வரைக்கும் அரசியல் மாநாடாக, அரசியல் பேசக்கூடிய ஒரு மாநாடாக அழைப்பு விடுறாங்க அப்படின்றது தெரிந்தும் அரசியல் சார்பில்லாத ஒரு ஆளுநர் எப்படி போய் கலந்துக்கிறலாம்? அதுவும் இந்த மாநாட்டுல சீஃப் கெஸ்டா வரக்கூடிய யோகி ஆதித்யநாத்தும் பவன் கல்யாணும் என்ன முருக பக்தரா? அவங்க ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் தானே. அப்ப முழுக்க முழுக்க கட்சியின் அடையாளமாக ஒரு அரசுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுல ஆளுநர் ரவி கலந்து கொண்டது அப்பட்டமான அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அவர் கலந்து கொண்டதே எதிரானது அப்படின்றப்போ அந்த கலந்து கொண்டு பேசிய அந்த வார்த்தைகள் அரசியலமைப்பு சட்டத்தை நேரடியாக அந்த செக்குலரிசம் என்ற வார்த்தையை தாக்கக்கூடியதாக இருப்பதனாலேயே இவருடைய பதவியை கண்டிப்பாக பறிக்கணும். ஆனா இவர் பதவியை பறிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அமித்ஷாவே கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சு பேசுறாரு. இவர் கடமையை செய்ய மறுத்த போதும் கூட, உச்சநீதிமன்றம் இவர் தலையில கொட்டிய போதும் கூட, இவருடைய பதவிக்காலம் முடிஞ்சும் கூட இவருடைய பதவியிலிருந்து நீக்காம இருக்கிறாரே குடியரசுத் தலைவர் முர்மு. இவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி நீதியை எதிர்பார்க்க முடியும்? ஒரு பக்கம் ஆளுநர் ரவி அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்து ஆண்டுக்கும் தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் நம்மளுடைய மாநிலத்துல திடீர் குபீர் முருக பக்தர்கள் உருவாகிறாங்க. ஏன்னா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பு hindu munnani bjp யும் திடீர்னு முருக பக்தர் மாநாடு அப்படின்ற பேர்ல நடத்துறாங்கல்ல, முருக பக்தர்கள் வேஷத்தை போடுறாங்கல்ல, இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா வேல் யாத்திரை அப்படின்ற பேர்ல எல் முருகன் வந்து ஒரு மாநாடு நடத்தினாரு. இத்தனைக்கு கொரோனா காலத்துல மிக தீவிரமாக நம்ம எல்லாம் உயிருக்கு பயந்து வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சமயத்துல கொரோனாவுக்கு போட்ட அந்த ரூல்ஸையே அத்துமீறி ஒரு மாநாட்டை சிவராஜ் சிங் சவுகான் தலைமையில நடத்தினாங்களா இல்லையா? அந்த மாநாட்டுல இவங்க என்னங்க பேசினாங்க? வெறும் முருக பக்தர்களை வச்சுக்கிட்டு முருக பக்தருக்கு சார்ந்த ஒரு ஆன்மீக நிகழ்வை நடத்தினாங்களா? அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அப்போதுமே திமுகவுக்கு எதிராக தான் அவருடைய பேச்சு இருந்துச்சு. இப்போதும் நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய இந்த மாநாட்டிலையுமே அரசுக்கு எதிராகவோ கட்சிக்கு எதிராகவோ இவங்க பேச மாட்டான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பேசதான் போறாங்க. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்பது முருக பக்தியோ முருக பக்தரோவோ கிடையாதுங்க. இவர்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது ஒவ்வொரு மாநிலத்திலையுமே எந்த கடவுள் ஃபேமஸா இருக்கிறாங்களோ அந்த கடவுளை கையில் எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக அந்த பக்தர்களுடைய வாக்குகளை பெற்றனோ, அந்த பக்தர்களை ப்ரொவோக் பண்ணி, அதுவும் குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராகவோ ஒரு குறிப்பிட்ட மொழிக்கு எதிராகவோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு எதிராகவோ ப்ரொவோக் பண்ணி விட்டு அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை பண்ணிடணும் அப்படின்றதுதான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இவங்க செய்யக்கூடிய சேட்டையா இருக்க தவிர தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒடிசாக்கு போனீங்கன்னா அங்க பிரபலமா இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் அவர் கையில் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் திருடனுங்க, அவங்க பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்காரரை அங்க இருக்கிறார் அப்படின்றக்காகவே அவருக்கு எதிராக தூண்டி விட்டு ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்றாங்க bjp. கேரளாவில் நீங்க போய் எடுத்துட்டீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில் விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அந்த பக்தர்களை தூண்டி விட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு அங்க ஓட்டு அறுவடை பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்ல, ஆந்திராவை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர் அப்படின்றத காட்டியே கிறிஸ்தவர் தேவஸ்தானத்தை கெடுத்து விட்டார், இவர் வந்து மாட்டு கொழுப்பை கலக்கி இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு வன்முறையை தூண்டி விட்டு அதன் மூலமாக ஓட்டு அறுவடை இவங்க பண்ணாங்க. கர்நாடகாவுக்கு நீங்க போனீங்கன்னா ஜெய் பஜ்ரங் பலி அப்படின்னு சொல்லி அதை கத்துக்கிட்டே ஓட்டு பட்டன் நீங்க அழுத்துங்க அப்படின்னு சொல்லி மோடி தன்னுடைய பிரச்சாரத்திலே பேசினாரு. தென்னிந்தியாவில மட்டும்தான் இப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டா, வட இந்தியாவுக்கு நீங்க போனீங்கன்னா அங்கே ராமர் கோயிலை கையில வச்சுக்கிட்டு தான் இவங்க வாக்கு அறுவடை பண்ணாங்க அப்படின்றத நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. அப்போ ஒவ்வொரு ஏரியாக, ஒவ்வொரு ரீஜியனாக, ஒவ்வொரு மாநிலமாக எதெல்லாம் ஃபேமஸாக யாரெல்லாம் இந்த மக்கள்லாம் அந்த பக்தியாக நினைக்கிறாங்களோ அந்த பக்தியை கையில் எடுத்துக்கிட்டு இன்னொரு மதத்திற்கு எதிராக அவர்களை தூண்டிவிடக்கூடிய வேலையில தான் இவங்க ஈடுபடுறாங்க. உண்மையிலே முருக பக்தருடைய மாநாடா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இவங்க ஒரு அரசியல கூட பேச மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய நோக்கம் முருக பக்தியெல்லாம் கிடையாது. முருகனை இவங்க அரசியலுக்காக கையில் எடுத்து மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு மக்களை மட்டுமல்ல முருகனையுமே இவங்க தள்ளிடுவாங்க. இன்னைக்கு ராமன் அப்படின்னு எடுத்துட்டாவே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றது ராமனை புகழக்கூடிய ஒரு கோஷம். ஆனா இந்த கோஷம் இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு? அடுத்த மதத்தினரை கொல்லக்கூடிய கும்பல் மனநிலையில் போய் தாக்கக்கூடிய ஒரு கோஷமாக அது மாறிடுச்சா இல்லையா? ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னாவே அது கடவுள் கோஷமாக இல்லாம கலவர கோஷமாக மாறிடுச்சா இல்லையா? அதே போலதான் இவங்க முருகனை கையில் எடுத்து முருகனுக்கு போடக்கூடிய அந்த கோஷத்தையுமே கலவர கோஷமாக மாற்றணும். முருக பக்தர்களை எல்லாம் பிற மதத்தினருக்கு எதிராக திருப்பி விட்டு கலவரம் பண்ணணும். அதன் மூலமாக முருக பக்தர்களுடைய வாக்குகளை பெறணும் அப்படின்றதான் ஒற்றை நோக்கம். அப்படின்றப்போ இவர்கள் முருகனை கையில் எடுப்பதையே நாம அனுமதிக்கவே கூடாது. ஏன்னா ஏன்னா இவர்களால முருகனுக்கு தான் கெட்ட பெயர் ஏற்படும். எப்படி ராமனுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரை கலவரங்கள் மூலமாக இவங்க ஏற்படுத்தினாங்களோ, எப்படி விநாயகருக்கு ஊர்வலம் என்ற பெயர்ல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விநாயகருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தினாங்களோ, விநாயகர் ஊர்வலம் என்றாலே ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்களோ, அதே போல முருகனுக்கும் இவங்க ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா இவங்க திடீர் குபீர் முருக பக்தர்கள். அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி மட்டுமே உருவாகக்கூடிய திடீர் குபீர் முருக பக்தர்கள் அப்படின்றத நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுடைய சூழ்ச்சியை தமிழ்நாட்டில் நடக்க விடாம தடுத்துடலாம். எண்ணற்ற பொய் செய்திகளை வாட்ஸ்அப்ல பயங்கரமாக இவங்க பரப்புவாங்க. அப்படி பரவும் போது அதை நீங்க படிக்கும் போது பகுத்தறிந்து இவருடைய சூழ்ச்சி வலையில விழாம இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய அமைதியை மட்டுமல்ல கடவுள் முருகனே நம்மளால காப்பாற்ற முடியும். நன்றி.